தென்காசியில பிஜேபிக்கு நெருக்கமானவரோடு செங்கோட்டையன் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆலோசனை நடத்தியிருக்காரு. வைகை செல்வன் வந்து செங்கோட்டையனை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதைத்தான் நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சோசியல் மீடியாக்களில் நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா தெரியும், செங்கோட்டையன் வந்து பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கு தூத்துக்குடியிலிருந்து ராமேஸ்வரம் போறதாகவும் ஒரு தகவல் வந்து இருந்தது. ஆனால் தென்காசியில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு அங்கே வந்து ஸ்ரீதர் வேம்பு என்பவர் வந்து பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவருடைய இல்லத்துக்கு நேர போய் செங்கோட்டையன் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு ஆலோசனை வந்து நடத்தியிருக்காங்க. பிஜேபிக்கும் செங்கோட்டையனுக்குமான நெருக்கம் வந்து இப்போ வர வர அதிகமாயிருச்சு. எப்படியாவது அதிமுக வந்து பிஜேபி கூட்டணியோடு இணைச்சிடணும், கட்சிக்குள்ள ஓபிஎஸ் சசிகலா இவர்களை வந்து இணைக்கணும், ஒரு ஒருங்கிணைந்த ஒரு அதிமுகவை உருவாக்கணும்னு சொல்லி தான் செங்கோட்டையன் வந்து முழு மூச்சா வேலை செஞ்சிட்டு இருக்காரு. ஆனா இங்க அரை மணி நேரம் வந்து ஸ்ரீதர் வேம்பு அவர்களுடைய இல்லத்துல வந்து செங்கோட்டையன் வந்து ஆலோசனை நடத்தினது இங்கே அரசியல்ல வந்து மிகப்பெரிய பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஒரு கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறி செங்கோட்டையன் வந்து ஒரு பிஜேபியினுடைய நெருக்கமான இருக்கக்கூடியவர்கிட்ட போய் ஒரு ஆலோசனை நடத்தினார்னா அது தலைமைக்கு கட்டுப்படாம செயல் போறது தானே அப்படிங்கிற பத்தி எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாலுமே செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான இடைவெளி வந்து அதிகமாயிருச்சு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எல்லாத்துக்குமே தெரியும். அதுல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்தினாங்க. புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய படமுமே வந்து இல்லை. அப்படி இல்லாத பட்சத்துல நாங்க வந்து அந்த பாராட்டு விழாவுக்கு கூட நான் போகலை அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்புல செங்கோட்டையன் வந்து சொல்றாரு. இதுதான் மிகப்பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுத்தது செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு மோதல். இப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான ஒரு கூட்டம், எம்எல்ஏக்கள் கூட்டம் போட்டாலும் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாலும் அந்த இடத்துல வந்து இருக்க மாட்டார். அமித்ஷா அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு வந்தது பின்னாடி அதற்கடுத்து வந்து செங்கோட்டையன் அவர்களும் போய் அமித்ஷா வந்து சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அரசியல் உட்கட்சி விவகாரங்களை பத்தியுமே வந்து பேசியிருக்கிறாங்க. அதுல செங்கோட்டையன் அவர் வந்து சொன்னதா தகவல் நமக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, அதிமுக வந்து ஒருங்கிணைனும், அதுல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் வந்து உள்ள இருக்கணும். ஒருவேளை வந்து டிடிவி தினகரன் உள்ள வர்றதுக்கு வந்து அவர் விருப்பம் இல்லை அப்படின்னா கூட்டணியோட இணைந்து நம்ம வந்து தேர்தல் களத்தை சந்திக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த இணைப்புக்கு வந்து முட்டுக்கட்டை போடுறாரு அப்படிங்கிற மாதிரி பேச்சும் வந்து அடிபட்டது. அதிமுக வந்து ஒருங்கிணைங்க, அதுக்கப்புறம் கூட்டணியை பத்தி பேசிக்கலாம்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான வந்து அந்த ஒரு விரிசல் வந்து எப்படின்னா, அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு நேரம் நெருங்கிருச்சு அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. பிஜேபி வந்து அவங்க வந்து கட்சியை வளர்க்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அவங்க கட்சி வந்து ஒரு மாநிலத்துல வந்து ஆளணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது பிஜேபியோடு அதிமுக கூட்டணி வச்சாலுமே வந்து பிஜேபிக்கான ஒரு பலம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கா அப்படிங்கிறது கேள்விக்குறிதானே. தனித்து போட்டியிட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு கிடையாது. அதிமுகவோட இணைந்து போட்டியிட்டா நம்மளும் வந்து சட்டசபைக்குள்ள நம்ம ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை உள்ள கொண்டு போகலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க விரும்புறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை ரொம்ப தவிர்த்துட்டு வர்றாரு. செங்கோட்டையன் வந்து ஈரோடு மாவட்டத்துல வந்து ஒரு செல்வாக்கோடு இருக்கிறதுனால அவரை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல வேற யாரையாவது நம்ம வந்து போட்டு நமக்கு தேவையான ஆட்கள் அந்த இடத்துல போட்டு நம்ம அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் இருக்காரு. ஆனா செங்கோட்டையன் வந்து அமித்ஷாவை சந்திச்சு வந்த பின்னாடி செய்தியாளர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட, அவர் சந்திச்சதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ அவர் தலைமையினுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்படுறாரு. இப்ப நேற்று வந்து தென்காசியில வந்து ஸ்ரீதர் வேம்புங்கிற ஒரு பிஜேபிக்கு நெருக்கமான இருக்கக்கூடியவர்கிட்ட போய் ஒரு அரை மணி நேரம் ஆலோசனை நடத்துறாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாவதற்கான நேரம் வந்து நெருங்கிட்டே இருக்குன்னு தான் அர்த்தம். வைகை செல்வன் வந்து செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, பிரதமர் மோடியை வந்து செங்கோட்டையன் வந்து சந்திக்க போவதா ஒரு தகவல் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, செல்வாக்கு இல்லாதவர்களை பத்தி நம்ம பேசி வந்து நேரத்தை வீணடிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. இங்கே செல்வாக்கு இல்லாத மனிதர்கள் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு செல்வாக்கு இல்லாத மனிதர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர், தொண்டர்களால் நிராகரிக்கப்பட்டவர், கட்சியினுடைய நிர்வாகிகளால நிராகரிக்கப்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. மக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டாங்க அப்படின்னா ஒரு கட்சியினுடைய தலைமைக்கு இருக்க தகுதி இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். 2024 பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அவர் சந்தித்த ஒரு 10 தேர்தலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல எடப்பாடி பழனிசாமி தோல்வியை தான் கொடுத்துருக்கிறார். ஒரு ஆளுமையா இருந்து கட்சியை வழிநடத்தணும்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி வெற்றியை வந்து கொடுக்கல. தொண்டர்கள் வந்து ரொம்ப சோர்வுல இருக்கிறாங்க. அப்ப செல்வாக்கு இல்லாத ஒரு மனிதர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். அப்ப செங்கோட்டையன்ட்ட வந்து செல்வாக்கு இருக்கு. எப்படி செல்வாக்கு இருக்கு அப்படின்னா கட்சியை ஒருங்கிணைக்கிற முயற்சியில வந்து அவர் இன்னைக்கு தீவிரமா இறங்கியிருக்காரு. கட்சியை ஒருங்கிணைக்கணும், அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வரணும். 2026 சட்டசபை பொதுத் தேர்தலில் திமுகவை நம்ம வீழ்த்தணும், அதுதான் நம்மளுடைய முக்கிய குறிக்கோள். பிஜேபியோட கூட்டணி வச்சு திமுக வீழ்த்தினாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவர் செயல்படுறாரு. ஆனா இப்படியான அந்த செல்வாக்கு இல்லாத தலைவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா இப்ப வைகை செல்வம் பேசுறாருல, அவருக்கெல்லாம் வந்து எந்த செல்வாக்குமே கிடையாது. அவர் எடப்பாடி பழனிசாமி ஊதுகுழலா இருந்து செயல்படுறவர் தான். அப்படி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டை லட்சணம் எங்கே இருக்கோ அதுதான் வந்து கட்சின்னு சொல்லி போற ஆட்கள் தான். பேச்சு திறமை இருக்குங்கிறதுக்காக எதை வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட முடியாது இல்லையா? இப்போ வைகை செல்வன் வந்து கேட்கும்போது அவர் சொல்லுவார், எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து செங்கோட்டையன் அவர்கள் மீது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ ஆக மொத்தம் இங்க என்ன நடக்குது அப்படின்னா ஓபிஎஸ் இப்போ அதிமுகவுக்கு உள்ள வரணும் அப்படிங்கிற வேலை வந்து தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. அதிமுக வந்து ஒருங்கிணைக்கணும், ஓபிஎஸ் அதிமுகவுக்கு உள்ள இருக்கணும். ஏன்னா கட்சி பிளவுபட்டுச்சுன்னு வச்சுங்க திமுகவுக்கு லாபம் தானே. மூன்றாவது முறையா ஆட்சியை கைப்பற்றி இருக்கணும். மூன்றாவது முறையா தொடர்ந்து வந்து அதிமுக ஆட்சியை வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே எடப்பாடி பழனிசாமி எல்லா வேலையுமே வந்து பார்த்தாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது எல்லா இடங்கள்லையும் வந்து அவமரியாதை செய்து முட்டுக்கட்டை போட்டு அவர் வந்து தேனியை விட்டு எங்கிட்ட நகல வராத அளவுக்கு வந்து நிர்வாகிகளை அப்பவுமே வந்து காசு எல்லாம் கொடுத்து தன் பக்கம் வந்து இழுத்துட்டார். இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து 2021 வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சு தேர்தல் காலத்தை சந்திச்சாங்க அப்படின்னா மூன்றாவது முறையா அதிமுக ஆட்சி அமைச்சிருக்கும். இப்ப எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு கணக்கு போட்டுட்டாரு. ஓபிஎஸ் எப்படியாவது கழட்டி விட்டுட்டு நம்ம வந்து தேர்தலை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எடப்பாடி தரப்பினர் வந்து ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும் என்ன பேசுறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி யார் எதிர்க்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செல்வாக்கு இல்லாத தலைவர்களாமா. செல்வாக்கு இருக்கக்கூடிய தலைவர் தானே எடப்பாடி பழனிசாமி. 2024 பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கொடுத்துருக்கலாமே. திமுக வந்து கடுமையா எதிர்க்கிறீங்க மாதிரி பேசுறீங்கல்ல, ஆனா அண்டர் டீலிங் வச்சு உறவோடு தானே இருக்கிறீங்க. இப்படி எடப்பாடி பழனிசாமி திமுகவோடு உறவோடு இருக்கிறது வந்து மக்களுக்கு நல்லா தெரியுது, தொண்டர்களுக்கு நல்லா தெரியுது. அதனாலதான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் தூக்கி அடிச்சாங்க. அதிமுகங்கிற கட்சி தமிழகத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நிராகரிச்சாங்க. இதையும் வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னும் புரிஞ்சுக்கிறல. இப்ப செங்கோட்டையன் ஒரு பக்கம் இணைப்பை நோக்கி நகர்றாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இணைப்பை நோக்கி நகர்றாங்க. இந்த இருவருமே வந்து ஒரு நாளைக்கு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சிக்குள்ள இருக்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் தான் இந்த கட்சியினுடைய அழிவு பாதைக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணம். அரசியல் விமர்சகர்களும் அதை பத்தி தான் பேசுறாங்க. இந்த கட்சி வந்து இப்படி போறது காரணம்னா எடப்பாடி பழனிசாமி தான், வேற யாருமே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. அவர்களுக்கு வாடகை வாயா இருக்கிறவங்க தான் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தென்காசியில பிஜேபிக்கு நெருக்கமான ஒரு ஸ்ரீதர் வேம்புவருடைய இல்லத்துல வந்து செங்கோட்டையன் வந்து ஒரு ஆலோசனை நடத்தினதுதான் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.